தூய சிரில். இன்று நாம் நினைவு கூறும் சிரில் ஒரு கிறிஸ்தவ தாய்க்கும் பிற தெய்வத்தை வழிபடும் ஒரு தந்தைக்கும் பிறந்தார். சிரிலின் தாயார் கிறிஸ்தவ நெறியில் சிறந்து விளங்கியவர். அதனால் அவர் தன்னுடைய அன்பு மகனுக்கு கிறிஸ்தவ நெறியை தொடக்க முதலேயே புகட்டி வந்தார். சிரிலும் தன்னுடைய தாய் தனக்கு கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் நல்ல முறையில் கற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் மீது ஆழமான விசுவாசம் கொண்டு வாழ்ந்து வந்தார். சிரில் கிறிஸ்தவ நெறியின் மீது ஆழமான பற்று கொண்டு வாழ்ந்து வந்தது இவருடைய தந்தைக்கு பிடிக்கவில்லை. எனவே அவர் சிரிலை பலவாறாக சித்திரவதைப்படுத்தினார். நீ கிறிஸ்துவை மறுதலித்து விட்டு ரோமை கடவுளை வழிபடு என்று கட்டாயப்படுத்தினார். ஆனால் சிரில் எதற்கும் பயப்படாமல் கிறிஸ்துவின் மீது மிக உறுதியாக நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து வந்தார். இதனால் கடுப்பான சிரிலின் தந்தை வீட்டை விட்டே துரத்தி விட்டார். அப்போது இவர் தன் தந்தையை பார்த்து சொன்னார், இப்போது நான் இழப்பதோ மிக குறைவுதான், ஆனால் எதிர்காலத்தில் விண்ணகத்தில் நான் பெறக்கூடிய கைமாறோ மிகுதியாகும். இவ்வாறு சொல்லிவிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியேறினார். இதற்கிடையில் சிரில் கிறிஸ்தவ விசுவாசத்தில் ஆழமாக வேரூன்றி இருக்கின்றார் என்ற செய்தி செசரியாவின் ஆளுநனுக்கு தெரிய வந்தது. அவன் படை வீரர்களை அனுப்பி சிரிலை பிடித்து வரச் சொன்னான். அவரை பிடிக்க வந்த படை வீரர்கள் சிரில் மிகவும் சிறியவராக இருப்பதை பார்த்துவிட்டு அவரிடம், நீ தயவு செய்து கிறிஸ்துவை மறுதலித்து விடு, இல்லை என்றால் நீ பலவாறாக சித்திரவதை செய்யப்படுவாய் என்றார்கள். இதை கேட்டு சிரில் பயப்படாமல் மிகவும் மன உறுதியோடு இருந்தார். பின்னர் இவர் ஆளுநன் முன்பாக இழுத்துச் செல்லப்பட்டார்.
ஆளுநன் இவரை பார்த்துவிட்டு, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன், நீ கிறிஸ்துவை மறுதலித்து விடு. அப்படி செய்தால் உன்னை நான் வீட்டுக்கு அனுப்பிவிடுகிறேன். இல்லை என்று சொன்னால் நீ வாளுக்கோ அல்லது தீய்க்கோ இரையாவாய் என்றார். ஆளுநன் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்டு சிறிதும் பயப்படாமல், நான் கிறிஸ்துவுக்காக உயிர் துறப்பேனே தவிர ரோமை கடவுளை ஒருபோதும் வணங்க மாட்டேன். அதற்காக என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்றார். இதை கேட்டு ஆளுநன் கடுப்பானான். பின்னர் படைவீரன் ஒருவனிடமிருந்து வாளை வாங்கி சிறிலை வெட்டி கொன்று போட்டான். இவ்வாறு சிறில் தன்னுடைய சிறிய வயதில் ஆண்டவர் இயேசுவுக்காக மறைசாட்சி ஆனார். சிறில் தன்னுடைய சிறு வயதிலேயே ஆண்டவர் இயேசுவுக்கு சான்று பகர்ந்து அவருக்காக தன் உயிரையும் தந்தார். தூய சிறிலின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று இயேசுவுக்கு சான்று பகர்ந்து வாழ்வோம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவன் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய சிறில் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.